காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். அதிசயம் நடக்கும், அதிசயம் நடக்கும், அவர் நாமம் அதிசயமே. நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும், அதிசயம் அதிசயமே. ஹல்லேலூயா. பாடுகளிலும் துன்பத்திலும் நொறுக்கப்பட்ட உங்களுடைய எலும்புகள் களிகூரும், சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும். என் வீட்டில் சந்தோஷமே இல்லையே, என் வீட்டில் மகிழ்ச்சியே இல்லையே, எப்போ பார்த்தாலும் துன்பமும் பாடும் வியாதியும் வேதனைகளும் மரண கட்டுகள் தான் என் வீட்டை சூழ்ந்திருக்குன்னு சொல்லி புலம்பி நிற்கீங்களா? இது நிமித்தம் உங்கள் எலும்புகள்லாம் உடஞ்சி போச்சா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களுடைய எலும்புகள் களிகூறும்படியான காரியங்களை கர்த்தர் செய்து உங்களை சந்தோஷப்படுத்துவார். இந்த காலை வேளையில் எழும்புங்க, ஜெபிங்க. தேவனே சுத்திகரித்து எனக்கு தாரும். ஹல்லேலூயா. நிலவரமான ஆவி எனக்கு தாருன்னு சொல்லி கேளுங்க தேவனுடைய பிள்ளைகளே. சங்கீதம் ஐம்பத்தொன்னில் வாசிக்கும் பொழுது தலை பாருங்க, பத்சேபா எடுத்து தாவீது பாவத்திற்குட்பட்ட பின்பு நாத்தான் தீர்க்கதரிசி அவனிடத்தில் வந்து அவன் பாவத்தை உணர்த்தின போது பாடி ராக தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீது சங்கீதம் சொல்லி சொல்லியிருக்குது. தாவீது பாவத்தில் விழுந்ததுனால அல்லேலூயா வேதனை பிடித்து கொண்டது, சஞ்சலம் பிடித்து கொண்டது. அதனால் சங்கீதத்தில் ஃபுல்லாக பாருங்க, அவர் அழுகிறார், புலம்புற, தேவனே எனக்கு இறங்கும், உம்முடைய கிருபையின்படி எனக்கு இறங்கும், என் மீறல் என்னை சுத்திகரியும். அல்லேலூயா. என்னை கழுவுங்கப்பா, நான் கழு என்னை கழுவுனா நான் சுத்தமாவேன், நான் சந்தோஷம் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும்னு சொல்லி சங்கீதக்காரன் தாவீது கதறுகிறார். அப்பொழுதுதான் நீங்கள் நொறுக்கின எலும்புகள் களிகூரும். இன்றைக்கி பாருங்கள், பிரச்சனை பாடு வரும் பொழுது எலும்புகள்லாம் என்ன செஞ்சிருது? உடஞ்சிருது. ஹல்லேலூயா. நானும் அப்படி தான் அழுதேன். ஹல்லேலூயா. எப்படி இந்த உலகத்தில் வாழ முடியும்? பணம் இல்லாமல் எப்படி வாழ முடியும்? ஹல்லேலூயா. எப்படி பிள்ளைகளை படிக்க வைக்க முடியும், திருமணம் பண்ண முடியும்னு சொல்லி அழுத நாட்கள் ஏராளம் உண்டு. ஹல்லேலூயா. எலும்புகள்லாம் உடஞ்சிரும் பாருங்க. மனுஷங்க பேசுகிற ஒரே ஒரு வார்த்தை நிமித்தம் எலும்புகள் உடையும். ஏன்னா அவங்க நல்லா இருப்பாங்க, நம்மளை பார்க்கும் பொழுது நம்ம பிச்சைக்காரின்னு பாருங்க, கேவலமாக நம்மளை பேசுவாங்க. ஒரு வியாதி வந்ததுனால, ஒரு கடன் வந்ததுனால, பிரச்சனை வந்ததுனால நீங்களும் இப்படி அழுது கொண்டு இருக்கீங்களோ? எல்லாரும் கேவலமாக பேசுகிறாங்களா? அவமானமாக உங்களை நினைக்கிறாங்களா? ஹல்லேலூயா. உங்கள் எலும்புகள் களிகூற பண்ணுவா. நீ கர்த்தரே நம்பியிருக்கிறபடினால், கர்த்தரையே சார்ந்திருக்கிறபடினால், ஹல்லேலூயா, உங்களுடைய எலும்புகள் களிகூற வைப்பா. சந்தோஷம் மகிழ்ச்சியும் வீடுகளில் உண்டாகும்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே. அல்லேலூயா. இயேசு என்னை ரட்சித்தார், முற்றும் என்னை மாற்றினார், சந்தோஷம் என்னில் பொங்குதே. ஹல்லேலூயா. பிள்ளைகள் நிமித்தம் ஒரே துக்கமா, கணவனை நினைத்த துக்கமா, மனைவி நினைத்த துக்கமா, வீட்டில் பணம் இல்லை, ஒரே துக்கமாக இருக்குதா? உங்கள் எலும்பெல்லாம் உடஞ்சி போச்சு, வேலை ஸ்தலங்களில் பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, ஸ்கூலுக்கு போனால் பிரச்சனை, எங்கே பார்த்தாலும் எனக்கு பிரச்சனை இருக்குபடினால தான் எலும்புகள்லாம் எனக்கு உடைக்கப்பட்டுட்டு இனி எனக்கு பலனே இல்லை என்று சொல்லி கலங்கினிக்கு உங்களுக்கு தான் கர்த்தர் சொல்லுகிறாரு. அதில் சந்தோஷம் மகிழ்ச்சியும் உண்டாகும். ஹல்லேலூயா. தாவீது பாருங்க, பாவம் செஞ்சுட்டு ஆண்ட சமூகத்தில் மனம் கசந்து சொல்லுகிறார், எனக்கு இறங்குங்கப்பா, சந்தோஷம் மகிழ்ச்சி நான் எல்லாம் இழந்துட்டேன்ப்பா, பாவம் செஞ்சதுனால சந்தோஷம் போச்சு, மகிழ்ச்சி போச்சு, எலும்பெல்லாம் உலர்ந்து போச்சு, என்னை மீண்டும் என்ன அந்த ரட்சணை சந்தோஷத்தில் கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லி அவர் கந்திருக்காரு. கர்த்தர் உங்களுக்கும் அந்த சந்தோஷம் மகிழ்ச்சியும் தரப்போகிறார். ஹல்லேலூயா. இங்கே சொல்லுங்க, இந்த பாடல துன்பத்தில் அதில் நொறுக்கப்பட்டது உண்மைதான், ஆனால் எங்கள் அப்பா என் கூட இருக்கிறார், என் எலும்புகள் களி கூறும்படியாய் என் வீட்டில் சந்தோஷம் மகிழ்ச்சி உண்டாகும்படி அவர் செய்வார். சொல்லுங்கள் தேவ பிள்ளைகளே, கர்த்தர் பார்க்கட்டும், கர்த்தர் அதை கவனிக்கட்டும். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார், கர்த்தர் நிலை நிறுத்துவார், கர்த்தர் அற்புதங்களை செய்து மகிழ பண்ணுவார். நீ கதூர வக்கரவா. ஹல்லேலூயா. தாவீது அப்படியே விடலை பாருங்க, கர்த்தர் அவனை மீண்டுமாக என்ன செஞ்சார்? ஹல்லேலூயா. சந்தோஷத்தை கொடுத்தார், உற்சாகமான ஆவியை கொடுத்தாரு. ஹல்லேலூயா. மகிழ்ச்சி உண்டாக்குனார். இந்த நாளில் உங்கள் வீட்லேயும் நடந்து கொடு துன்பத்தை பார்த்துன்னு பயந்துராதங்க. நொறுக்கப்பட்ட பிள்ளைகளே, உடைக்கப்பட்ட தேவ ஜனமே, கர்த்தர் உங்களுக்கு தான் பேசுகிறார். நான் நொறுக்கப்பட்டேன், உடைக்கப்பட்டேன், ஆற்றுவார் இல்லை, தேற்றுவார் இல்லை, கை கொடுப்பார் இல்லை என்று சொல்லி அழுது கொண்டு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை பார்த்தான் சொல்லுகிறார், உன்னுடைய எலும்புகள் களிகூறும், சந்தோஷம் மகிழ்ச்சி வீட்டில் உண்டாகும் என்று சொல்லி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வல்லமை இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா. நொறுக்கப்பட்ட உள்ளத்துக்கு ஒரு ஆறுதலின் வார்த்தையாய் விடுவிக்கிற வார்த்தை கடந்து செல்லட்டும் ஏசப்பா. கர்த்தரின் தோட்டத்தில் ஒரு அக்கினி புறப்பட்டு சென்று சத்துருக்களை சுட்டரித்து போடட்டும். அக்கினி மதில இருந்து நடுவில் மகிமை இருங்கப்பா. ஹல்லேலூயா. காலை ஜெபத்தில் இணைந்திருக்க ஒவ்வொருவர் வீட்டில் அக்கினி இறங்கட்டும், அதிசயம் நடக்கட்டும், மகிழ்ச்சி உண்டாகட்டும், சந்தோஷம். நொறுக்கப்பட்டுட்டாங்க, உடைக்கப்பட்டு இருக்கிறாங்கப்பா. எலும்புகள் களி கூறும்படியாயிடுச்சு இங்கே ஏசப்பா. ஆவி ஆத்மா சரீரம் முழுதும் ஒப்பு கொடுக்குற ராஜா, உடைய குடும்பங்களை ஒப்பு கொடுக்க, வருமானத்தை வாகனத்தை எல்லாவற்றிலும் பரிசுத்த வல்லமை இறங்கட்டும், அசைவாடுங்க, மகிழ்ச்சி சத்தம் கேட்கட்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஹல் நீதிமான் பாடி பாடி மகிழட்டும்.
உடைக்கப்பட்டுட்டாங்கப்பா, சிரிக்கிறாங்கப்பா, மற்றவங்க பார்த்து அவமானமாக பேசுகிறாங்கப்பா. உடைய பிள்ளைகளை கலிகூற பண்ணுங்க ஏசப்பா. நொறுக்கப்பட்ட இடத்துல, உடைக்கப்பட்ட இடத்துல தலை நிமிர்ந்து நடக்க வைங்கப்பா. தலை நிமிர்ந்து நடக்க வைங்க ஏசப்பா. என் தலையை உயர்த்துவா, நான் வெக்கப்பட்டு போவதில்லை. ஒவ்வொருடைய தலையும் உயர்த்துங்க. வெக்கப்பட்ட இடத்துல, நொறுக்கப்பட்ட இடத்துல தலை நிமிர்ந்து நடக்க வைங்க ஏசப்பா. உதவி செய்யுங்க. பாவங்களை சாபங்களை மன்னிங்க. பரிசுத்தமாய் வாழ உதவி. இந்த நாளில் செய்கிற எல்லா தகப்பனை போகிற வர்ற இடமான பலத்தை பாதுகாப்பு இறங்கட்டும். அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். வல்லமை இறங்கட்டும், வல்லமை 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 இறங்கட்டும். அக்கினி இறங்கட்டும். அதிசயம் நடக்கட்டும் டேடி. அற்புதம் நடப்பதாங்க. நம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துக்கொள்ளும். ஒவ்வொரு குடும்பத்தை கர்த்தர் வேலியை அடைத்து நடத்தும். வேலை கொடுங்க ஏசப்பா. வேலை கூட சந்தோஷம் மகிழ்ச்சி உண்டாகச்சு. குழந்தை கூட சந்தோஷம் மகிழ்ச்சி உண்டாகட்டும். கடன் பிரச்சனை மாறி சந்தோஷம் மகிழ்ச்சி உண்டாகட்டும். கோர்ட்டுக்கு கேஸ் பிரச்சனை மாறி சந்தோஷம் உண்டாகி, வேலை ஸ்தலங்களில் சந்தோஷம் சமாதானம் உண்டாகட்டும். இயேசு வீட்டில் சந்தோஷம் சமாதானம் உண்டாகட்டும். மகிழ்ச்சி உண்டாகட்டும். கலிகூற பண்ணுங்க. நீ நோக்கிற எழுவுகள் கலிகூற பண்ணுங்க. அதிசயம் நடக்கட்டும், வழி நடத்தும். இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.